Welcome to Shanuram's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம சேப்பங்கிழங்கு பொடிச்சு போட்ட கறி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அரை கிலோ கிட்டக்க சேப்பங்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த சேப்பங்கிழங்கு வந்து நீங்கள் எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நல்ல தோல் வந்து லைட் ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரியானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்ல பெரிய பெரிய காயாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வெந்ததுக்கு அப்புறமா இதை உங்களுக்கு தோலை உரிச்சுட்டு உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். நல்ல டார்க் ப்ரௌன் கலரில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற காய், அது வந்து உங்களுக்கு நறுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து சரிப்பட்டு வராது. இப்போ இந்த மாதிரி நறுக்கினா அழகாக அந்த ஷேப் வரணும். இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு சௌரியமாக வரணும். இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து பொடிச்சு போட்ட கறி பண்ணுறதானாலும் இல்லை வந்து நல்லா அப்படியே எண்ணெயில் டீப் ஃப்ரை பண்ணி பொரிச்சு எடுக்கிற சிப்ஸ் மாதிரி பண்ணுறதானாலும் உங்களுக்கு நன்னா வரும். அதனால் நல்ல பழகின காயாக இருக்கணும், அதாவது பழைய காயாக இருக்கணும். இல்லை உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற சேப்பங்கிழங்கு தான் கிடைக்கிறது அப்படின்னா வாங்கி நல்லா அதை நீங்கள் ஆற்றுலேயே கொஞ்சம் ஒரு பேப்பரில் போட்டு அப்படியே பரத்தி வச்சுருங்கோ. ஒரு நாலஞ்சு நாள் கழித்து நீங்கள் அந்த சேப்பங்கிழங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அதை கறி பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம எப்படி கட் பண்ணாலும் நம்மளுக்கு அந்த ஷேப்புக்கு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தாச்சு. இப்போ இதெல்லாத்தையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சேப்பங்கிழங்கு பொடிச்சு போட்ட கறிக்கு என்னெல்லாம் வறுக்கிறதுக்கு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன். முதல்ல வந்து தனியா எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கை அளவுக்கு தனியா. தனியா தான் உங்களுக்கு வந்து நல்ல வாசனையே கொடுக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஸ்பூனால் கணக்கு பண்ணினேன்னாக்கா இது வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டக்க இருக்கும். அதில் பாதிக்கு நமக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்துட்டா போதும். இந்த அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு போட்டுருக்கேன். இது கூடவே வந்து இந்த அளவுக்கு கம்மியாக தாளிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் கிட்டக்க. இது கூட வந்து வாசனைக்கு பேருக்கு ஒரு ஒரு பத்து பீஸ் அவ்வளோதான் இருக்கும் வெந்தயம். இதுவும் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும் வாசனையாக. இது கூடவே வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகா வத்தல். நான் இங்கே வந்து ஒரு அஞ்சு மிளகா வத்தல் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம வெறும்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த எலுப்பச்சட்டியில் வந்து நம்ம வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நல்லா இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் நல்லா வறுத்துட்டேன்னாக்கா நல்லா வாசனையும் நல்லா வரும், உங்களுக்கு எல்லாம் ஈக்குவலாக வறுப்பட்டும் வந்துடும். இது கூடவே வந்து ஒரு ரெண்டு கருவேப்பிலையை நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது அப்படியே வந்து அடுப்பை அணைச்சிட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துன்னு வந்துடலாம்.
இலுப்பச்சட்டியில் வந்து நல்லா ரிஃபைண்ட் ஆயில் விட்டுக்கோங்க தாளித்து கொட்டுறதுக்கு. எண்ணெய் வந்து சூடாயின்னு இருக்கு. ஒரு கால் ஸ்பூன் டு அரை ஸ்பூன் கிட்டக்க உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து நல்லா கறக்கு முறக்குன்னு உங்களுக்கு கடிச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னானாக்கா கொஞ்சமாக நீங்கள் கடலைப்பருப்பும் தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கிட்டக்க கடுகு. இது எல்லாத்தையுமே போட்டுண்டாச்சு. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும் ஒரு ஒரு நிமிஷம். நல்லா பருப்பெல்லாம் செவந்து வர ஆரம்பிச்சிடுது. ஒரு ரெண்டு கருகப்பிலையை வந்து நல்லா சின்னதாக கிள்ளிட்டு போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்டக்க பெருங்காய பொடி போட்டுருக்கேன். இதையும் நல்லா வந்து இந்த எண்ணெயிலேயே பொரிய விட்டுடலாம், தாளிச்ச எண்ணெயிலேயே. இதில் வந்து இப்போ நம்ம நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற சேப்பங்கிழங்கு போட்டுக்கலாம். இந்த பெருங்காய பொடியை வந்து நீங்கள் எண்ணெயிலேயே போட்டுட்டேல் அப்படின்னாக்கா நல்லா பொரிஞ்சும் வந்துடும். அட் the same time வந்து உங்களுக்கு நல்லா ஈவனாக எல்லா சேப்பங்கிழங்குக்கும் வந்து நல்லா அது ஒரு கோட்டிங் மாதிரி உங்களுக்கு கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னா சில சமயத்தில் அப்படியே ஒரே இடமா போய் ஒரு கிழங்கு மேலேயே உட்காந்துன்றும். யாரோ ஒருத்தருக்கு மட்டும் பாவம் சாப்பிட்ற வாளுக்கு வாயில வந்து நல்லா ஈஷின்றும் பல்லுல வந்து. ஒரு கால் ஸ்பூன் கிட்டக்க மஞ்சள் பொடி, இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம பொடிச்சு போடுறத வந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தான் போடுவோம், இதை அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு. ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு காரம் இறங்கணும் இல்லையா, அதனால ஒரு கால் ஸ்பூன் டு அரை ஸ்பூன் கிட்டக்க, சின்ன ஸ்பூன் தான் எடுத்துட்டு இருக்கேன். இதால் கொஞ்சமாக பட்டை மிளகா அப்படி போட்டுருக்கேன், அதாவது வெறும் சில்லி பவுடர். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமா போட்டு அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நம்ம இதை மூடி வைக்கலாம். இது நல்லா இந்த உப்பு, இதில் நம்ம போட்டிருக்கிற இந்த காரப்பொடி, பெருங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா இந்த கறியில் வந்து நல்லா கோட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து இந்த வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா ஆறிடும். அதை நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துன்னு வந்துடலாம். இதை இப்படியே நம்ம வந்து தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நல்லா இந்த அளவுக்கு நர நரன்னு பொடிச்சு எடுத்துன்னு வந்தாச்சு. இது அப்படியே வாசனை போகாமல் நம்ம இதை மூடியே வச்சிடலாம். தட்டை போட்டு மூடி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா உப்பு காரம் எல்லாம் சேர்ந்துக்கட்டும் அப்படின்னு. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை பரட்டி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொடியை வந்து இதில் அப்படியே நல்லா மேலாப்பில் போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு நம்ம முதல்ல போட்டிருந்த உப்பு வந்து சேப்பங்கிழங்குக்கு சரியாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பொடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, இதில் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் கூட உப்பு தேவைப்படும். எப்பயுமே அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் முதல்ல போடும்போதே ரொம்ப ஜாஸ்தி போட்டுட்டேன்னா இந்த பொடியை போடும்போது நீங்கள் உப்பு போட வேண்டாம். அதை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் முதல்ல போடும்போது ரொம்ப கரெக்டாக போட்டிருந்தேன். இப்போ இந்த வறுத்து பொடிச்ச பொடியை போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்படும். அதனால் நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் கிட்டக்க உப்பு போட்டுருக்கேன். இது கூடவே வந்து நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில், இதையும் நல்லா மேலாக விட்டுட்டு நல்லா எல்லாத்தையும் ஒரு தடவை அடி விட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டேன்னாக்கா இந்த வாசனை எல்லாம் அப்படியே இதோட நல்லா உங்களுக்கு சேர்ந்துட்டு இருக்கணும் இல்லையா? அதனால இதெல்லாம் போட்டு பெரட்டி கொடுத்ததுக்கு அப்புறமாவுமே ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டை போட்டு மூடி வச்சுடலாம். ஏன்னா இப்போ இந்த பொடியும் போட்டு அது கூடவே நம்ம இன்னும் கொஞ்சம் கூட உப்பும் போட்டு கொஞ்சம் எண்ணெயும் விட்டுருக்கோம். இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து இந்த சேப்பங்கிழங்கோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு டூ மினிட்ஸ் ஆயிடுத்து. நம்ம வந்து இதில் பொடிச்சு போட்டிருந்தோம், அதுக்கு மேலே கொஞ்சம் உப்பும் போட்டு இன்னும் கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுருந்தோம் இல்லையா? இதெல்லாம் எதுக்காக நம்ம ஒரு டூ மினிட்ஸ் இதை மூடி வைக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு சேப்பங்கிழங்குலையும் இந்த பொடி வந்து நல்லா அழகாக ஒரு கோட்டிங் மாதிரி நல்லா இதில் செட் ஆகிடும். அதனால தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெயும் விட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இந்த சேப்பங்கிழங்கு பொடிச்சு போட்ட கறி வந்து பருப்பு சாதத்துலேருந்து ஆரம்பித்து தயிர் சாதம் வரைக்கும் எல்லாத்துக்குமே நம்ம வந்து தொட்டுன்னு சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். குழம்பு சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, மோர் குழம்பு சாதத்துக்கு நல்லா புளிக்காமல் கட்டி தயிராக இருந்ததுனாக்கா அந்த தயிர் சாதம் பிசைஞ்சுண்டு இந்த சேப்பங்கிழங்கை வந்து நீங்கள் தொட்டுன்னு சாப்பிடலாம் பொடிச்சு போட்ட கறியை. இதில் வந்து நம்ம கடலைப்பருப்பும் நம்ம தாளித்து கொட்டியிருக்கோம் இல்லையா? அதனால் நல்லா கருக்கு முறுக்குன்னு ரொம்பவே நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி பொடிச்சு போட்டு சேப்பங்கிழங்கு கறி பண்ணி பாருங்கோ. எப்படி வந்ததுங்கிறத உங்களோட கமெண்ட்ஸில் சொல்லுங்க. Thank you.